இன்றைக்கி மீன் குழம்பு செய்ய போகிறோம். இது வந்து பைலட் ஃபிஷ்ஷு. பைலட் ஃபிஷ் வந்து இது வந்து குழம்புக்கு, இது வந்து வறுக்கிறதுக்கு தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் இப்போ என்னென்னு பார்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். தக்காளி தக்காளி நாலு தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு பன்னெண்டு பதிமூணு, பூண்டு ஒரு பத்து, கருவேப்பிலை, குழம்பு மிளகா பொடி, சின்ன வெங்காயம் வறுக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், மிளகு பவுடர், மஞ்சள் பொடி, plain chilli powder, Kashmir chilli powder, புளி தண்ணி வந்து நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். பூண்டு, கருவேப்பிலை, சோம்பு, காஷ்மீர் சில்லி பவுடரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். மீனோட அளவு பா பார்த்து நம்ம அந்த காரத்தை போட்டுக்கலாம். பிளைன் சில்லி பவுடரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், மஞ்சப்பொடி. ஏற்கனவே மீனை வந்து மஞ்சப்பொடி போட்டு கழுவி வச்சுருக்கேன், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. அப்புறம் வெறும் மிளகா மிளகு பொடி. இதை வந்து ஒரு தக்காளி வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஒரு ஒரு தக்காளியை இதில் வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ மீனுக்கு மசாலா வறுக்கிற மீனுக்கு மசாலா தடவிப்போம். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இப்போ இதுக்கு மசாலா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அதை போட்டுருவோம். போட்டுட்டு மசாலா தடவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மீனுக்கு மசாலா தடவியாச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக எல்லாம் ஒட்டு ஒன்று போல் வந்துடும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே மீன் மீன் குழம்புக்கு எப்படி செய்யலாம்னு போய் பார்ப்போம். குழம்புக்கு நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் லைட்டாக வறு வதக்கி வச்சுப்போம். அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு பத்து போல் பூண்டு, ஒரு நாலு தக்காளி எடுத்ததில் ஒரு ரெண்டு தக்காளி அளவு வந்து வதக்கிறதுக்கு போட்டுருவோம். மீதி ரெண்டு தக்காளி வந்து குழம்பு வைக்கும்போது போடணும். இப்போ இது தக்காளி, வெங்காயம், இந்த பூண்டெல்லாம் வதங்கி வர்றதுக்கு உப்பு போட்டுருவோம். குழம்புக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிப்போம். இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டாங்க. நல்லா காஞ்சிட்ட அப்புறம் கடுகு, வெந்தயம். நான் மீன் குழம்புல சீரகம் போட மாட்டேன்ப்பா, கடுகு வெந்தயம் தான் போடுவேன். பக்கம் வெங்காயம், எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். இந்த பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துச்சு பாருங்க. இது ஒன்றா மொத்தமாக ஒரே நேரத்தில் போட்டேன்ட்டு சொல்லுவீங்க. மண் சட்டியில் செய்யும் போது நம்ம ஒன்றாவே போட்டால் கூட எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா சுருட வ வதங்கி வந்துடும். இன்னும் கொஞ்ச நேரம் இது வதங்கட்டும். அதுக்குள்ள நம்ம வந்து இந்த வெங்காயம் தக்காளி பூண்டு இதெல்லாம் வதக்கி வச்சிருக்கோம் இல்லையா, இதில் கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா சிகப்பாக இருக்கும். காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு வச்சு மிக்சியில் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். வெங்காயம் தக்காளி இந்த ஸ்டேஜில் வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா இதில் நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை போட்டுடணும். இந்த மீன் குழம்புக்கு வந்து ரெண்டு விஷயம் நான் கரெக்ட் நான் கரெக்டாக இருந்ததுன்னா மீன் குழம்பு சூப்பராக வரும். என்னென்னா ஒன்று வந்து புளி, இன்னொன்று வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க குழம்பு மிளகா பொடி. இந்த குழம்பு மிளகா பொடியை இதில் போட்டுருவோம். இதுலேயே மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுருவோம். இப்போ இந்த நம்ம போட்ட மிளகா மிளகா பொடியும் அந்த ப புளியும் நல்லா வெந்து வர்றதுக்கு அதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிப்போம். இப்போ உப்பு கல் உப்பு போட்டுப்போம். போட்டு இதை மூடி வச்சுருவோம். நல்லா கொதி வரட்டும். அப்புறம் எப்போ மீன் போடணுன்ற ஸ்டேஜ் நான் சொல்கிறேன். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா தக்காளி வெங்காயம், இதை இதில் போட்டுருவோம். அந்த நம்ம அரைச்சிட்டு வந்ததையும் இதில் போட்டாச்சு இந்த குழம்புல. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. மீன் மீன் எப்போ இந்த குழம்புல போடணும்னா நம்ம கரண்டியில் எடுத்து இப்படி பின்னாடி பார்க்கும்போது குழம்பு ஒட்டி இருக்கணும், இப்படி இப்படி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம மீன் போடணும். இன்னும் ஒரு கொதி வரட்டும், நான் காட்டுறேன். இப்போ நம்ம மீன் வறுத்துக்கலாம். நான் மீனை வந்து பதஞ்சலி மஸ்டர்ட் ஆயிலில் தான் வறுக்கிறேன். யாரெல்லாம் மீன் சிக்கன் எல்லாம் வந்து மஸ்டர்ட் ஆயிலில் வறுக்கிறீங்கன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் நான் மஸ்டர்ட் ஆயிலில் வறுக்கிறேங்கிறதைய நீங்கள் கேட்டிங்கன்னா நான் ஆன்சர் பண்ணுவேன். மீன் வச்சுப்போம்.
பாருங்க, குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாவ், செம ஸ்மெல், சூப்பராக கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. இப்போ பாருங்க, இந்த கரண்டியில் எடுக்கும்போது நம்மளுக்கு தெரியுதுங்களா டிஃப்ரென்ஸு? இந்த இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் குழம்பு ஊற்றும் போதும் அந்த திக்னஸ் தெரியும். தண்ணி மாதிரி இல்லாமல் அந்த திக்னஸ் தெரியுது பாருங்க. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம மீனை போடணும். மீன் போட்டுடலாம். மீனை மொத்தமாக எடுத்து போடக்கூடாது, ஒன்று ஒன்றா தான் போடணும். போட்டு நல்லா கிளறக்கூடாதுங்க, அப்படியே விட்டுடணும். இப்போ மீன் ஃபுல்லாகவே நல்லா வறுத்துட்டோம். இப்போ எடுத்து வச்சிடலாம். பாருங்க எவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் தெரியுங்களா? மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கறதுக்கு சின்ன நியூலி மேரிடு சின்ன பசங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்க. மீனோட கண்ணு வந்து நல்லா இந்த மாதிரி வந்துடும். அப்படி மீன் மீன் கண்ணு இல்லைன்னா மீன் போட்டிருக்க மீனோட இது பாருங்க, இந்த தெரியுதுங்களா? அந்த எட்ஜஸ் எல்லாம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எங்க மாமியாரோட டிப்ஸ் சொல்ற பாருங்க. மீன் குழம்பு கொதிச்சு ஆஃப் பண்ற போறதுக்கு முன்னாடி பச்சை கருவேப்பிலையை போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அதுல கொஞ்சமா பெருங்காயம் தூள் போடுவாங்க. யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. எங்க மாமியாரோட சீக்ரெட் இது. இதை கத்துக்கிறதுக்கு எனக்கு பதிமூணு வருஷம் ஆயிடுச்சுங்க. கடைசியில குழம்புல போய் ஓடி போய் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு வருவாங்க, சொல்லவே மாட்டாங்க. அப்புறமா தான் தெரிஞ்சது. திடீர்னு ஒரு நாள் நான் அவங்க பக்கத்திலேயே நின்னுந்தேன். அப்பதான் தெரிஞ்சது அவங்க பெருங்காயம் தூள் போடுறாங்கன்ட்டு. சுட சுட சோறு, அதுக்கு செம்ம டேஸ்டான மீன் குழம்பு, செம்ம டேஸ்டா இருக்கும். இந்த மாதிரி பெருங்காயம் போட்டு செஞ்சவங்க யாரெல்லாம் செஞ்சிருக்கீங்களோ அவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. இதுல சுட சுட சோறு, மீன் குழம்பு, வறுத்த மீன் இருக்கு. இது பைலட் ஃபிஷ்ஷு. வாங்க சாப்பிடலாம்.